கண் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பள்ளியில் கண் பார்வை குறைவு திறன் கொண்ட மாணவர்கள் மற்றும் முதியவர்களுக்கு புதிய ஆடைகள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்ட நிகழ்வு பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் நிறுவனமும் அப்துல் கலாம் ட்ரீம் ட்ரஸ்ட் தொண்டு நிறுவனமும் இணைந்து உதவிகளை செய்துள்ளது. மேலும் கண் பார்வை குறைபாடு உடைய மக்களுடன் சேர்ந்து பல்வேறு போட்டிகளையும் வைத்து கேக்குகளையும் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினர். சென்னையை அடுத்த பூந்தமல்லி கண் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பாக பல்வேறு ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் தனியார் நிறுவனம் மற்றும் அப்துல் கலாம் ட்ரீம் ட்ரஸ்ட் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக பார்வை குறைபாடு உடைய முதியவர்கள் மற்றும் சிறியவர்களுக்கு புத்தாடை மற்றும் விளையாட்டு உபகரணங்களை கொடுத்து ஊக்குவித்துள்ளனர். மேலும் படிப்பில் தனித்துவமாக சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களை பள்ளியில் விளையாட்டிலும் மேன்மேலும் வளர ஊக்குவிக்கும் வகையில் மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களையும் முதியோர்களுக்கு புத்தாடைகளையும் கொடுத்து மகிழ்வித்துள்ளனர்.
உங்களோட அன்பு, உங்களோட வாழ்த்துக்களை பெறுவதற்காக வருகை தந்திருக்கிறாங்க. ஸோ.